இந்த தேர்தலுக்கு பாஜகவோடு பயணிப்பதை தவிர அதிமுகவுக்கு வேற வழி இல்லை. இது பல பேர் விமர்சனம் செய்வாங்க.
இல்லை,
பண்டாரம் பரதேசின்னு சொன்ன கலைஞர் போய் சேரலையா? செங்கோட்டையன் அப்படி எங்காவது சொல்லியிருக்காரு, நான் ஒரு புதிய இது அணி கட்டமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதிமுகவை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நாங்கள்லாம் அவரோடு பயணித்தவர்கள். அப்ப எங்களது நோக்கமும் சிந்தனையும் திமுகவோட கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியோ விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்டுகளோ அங்கிருந்து விலகி வந்துருவாங்கன்னு எதிர்பார்த்தார். யாரும் வரல. seeman பொறுத்த வரைக்கும் அவரோடவும் சில முயற்சிகள் வந்து நடந்தது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள்ல முதலமைச்சர் அல்லது துணை முதலமைச்சர், இந்த பவுன் கல்யாண் மாடல் இது மாதிரி தான் வந்து பேசப்படுது. இன்னும் ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு எடுத்தீங்கன்னா அது அதிமுகவுக்கே ஒரு சேலஞ்சாக, ஒரு போட்டியாக விஜய் உருவாகி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
seeman அவர்களும் சந்தித்ததாக செய்திகள் வருது. சந்திச்சதா வரக்கூடிய செய்திகள் உண்மையா?
seeman எப்பவுமே ஒரு கருத்துல ரொம்ப உறுதியா இருந்தாருன்னு வச்சுங்களேன், அவருடைய அந்த பேச்சின் வேகமே வேற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த வேகம் கம்மியா இருக்கு.
அப்போ ஒரு புள்ளி வைக்கிறீங்க.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அதிமுகவினுடைய முன்னாள் எம்பி KC Palaniswami அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் சில நாட்களுக்கு முன்பு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தது போல் ஒரு புகைப்படங்கள் வெளியே வந்துச்சு. நீங்கள் சந்தித்தது உண்மையா? என்ன நடந்தது சார்?
சந்திச்சோம்.
எதற்காக இந்த சந்திப்பு சார்?
சும்மா பொதுவா அரசியல் நிலவரங்கள்.
இப்போ ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி நெருக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை எதிர்த்து நிற்கக்கூடியவராக இருக்கிறீங்க. இந்த நிலையில் இந்த சந்திப்பை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, எல்லாரும் அதிமுகவில் தானே, அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஜெயிக்கணும்னு தானே நினைக்கிறார்.
ம்
எல்லோருமே கருத்து வேறுபாடுகள்ங்கிறது எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதரோடு, அதிமுக என்கிற கட்சியோடு இல்லை.
ம் ம்
எல்லோருடைய நோக்கமும் மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும் என்பதில் தான்.
ம் அதான் சார், இப்போது ஏற்கனவே வந்து செங்கோட்டையன் அவர்களை வச்சு தனியாக ஒரு அணி கட்டப்படும் அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது. இப்போ இந்த நிலைகளில் இப்போ நீங்களும் சந்திக்கும் போது ஒரு புதிய அணிகளை உருவாக்குறாங்களா?
அதனால அவர் செங்கோட்டையன் அப்படி எங்காவது சொல்லியிருக்காரு, நான் ஒரு புதிய இது அணி கட்டமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சார், நீங்களே எல்லாம் ஊடகங்கள்ல கற்பனை பண்ணிக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் எந்த இதுவும் இல்லை. எல்லோருடைய நோக்கமும் அதிமுக வெற்றி பெற வேண்டும். வெற்றி வாய்ப்புகளுக்கு எந்த இடத்திலும் நம்ம வந்து வாய்ப்புகளை நழுவ விட்டுவிடக் கூடாது. மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும். அதை நோக்கி தான் பயணிக்கும். ஏன்னா ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமிங்கிறவரும் அதிமுகவில் வந்து சேர்ந்தவர், எங்களுக்கு பிறகு அதிமுகவில் சேர்ந்தவர். அதிமுகவை உருவாக்கியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். நாங்கள்லாம் அவரோடு பயணித்தவர்கள். அப்போ எங்களது நோக்கமும் சிந்தனையும் அதிமுக மீண்டும் ஆள வேண்டும், பல ஆண்டுகளுக்கு அது வாழ வேண்டும் என்பதுதானே.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறவங்க ஒரு பொதுச் செயலராக இருக்கிறாங்க. அதை தாண்டி உங்களை சந்திப்பதும், கட்சியில் நீக்கப்பட்ட உங்களை சந்திப்பதும், இப்போ அது ஏதோ ஒரு மெசேஜ் இருக்குங்களா அதுக்குள்ள?
அதெல்லாம் ஒரு மெசேஜ் இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே நான் போய் அன்றைக்கு துணை ஜனாதிபதியாக இருந்த ஆர் வெங்கட்ராமனை பார்த்துட்டு வந்தேன். அம்மா காலத்திலே நான் போய் மன்மோகன் சிங்கை பார்த்துருக்கேன், சிதம்பரத்தை பார்த்துருக்கிறேன், எல்லோரையும் பார்த்துருக்குறோம். அவர் சந்திரசேகர் முன்ன பிரதம அமைச்சராக இருந்தார், அவரை பார்த்துருக்கோம். அதனால் அந்த மாதிரியெல்லாம் இதில் ஒன்றும் கிடையாது. நம்ம என்ன ஸ்கூல்லையே படிக்கிறோம், பர்மிஷன் லெட்டர் கொடுத்து, இல்லை நாங்கள்லாம் வந்து ஏதாவது அவர் தோட்டத்தில் வேலை செய்கிறோமா, கூலிக்காரங்களா என்ன, அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அரசியல் என்பது கொள்கைகளின் அடிப்படையில் எல்லோரும் இணைந்து ஒரு இயக்கத்தில் பயணிக்கிறோம். அந்த இயக்கத்தில் பயணிக்கிற பொழுது அவர் இன்றைக்கு பொதுச் செயலர் என்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறார், அவ்வளவுதான். இதுல ஒன்றும் பெரிய பாசிசம் எல்லாம் கிடையாது.
இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுக்கிறாங்க. இந்த நிலையில பாஜக தரப்புல ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும், அதுதான் தேர்தல் வெற்றிக்கு சாத்தியம் அப்படின்னு அதற்கான முன்னெடுப்பா அது.
இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? பாஜகவோடு 2024 மட்டுமல்ல, 26லும் கூட்டணி இல்லை, 29லும் கூட்டணி இல்லை சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா?
ஆமா.
அப்புறம் இன்னைக்கு எப்படி பாஜகவோட கூட்டணி போறாங்க? காலம் சில கசப்புகளை மறக்கடிக்கும், சில கடந்த கால நிகழ்வுகளை மறந்துவிட்டு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிற சிந்தனையை கொடுக்கும். அதுபோல ஒன்றுபட்ட அதிமுகவிலும் அவரிடத்துல ஒரு மனமாற்றம் தேவை என்கிற கருத்தை வலியுறுத்துறோம்.
இப்போ நீங்களே சொன்னீங்க, அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி இப்போதும் இல்லை எப்போதும் இல்லை அப்படிங்கிற கட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அதுல கூட மாற்றம் வந்துருச்சு. ஆனா ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற விஷயத்துல அதுல ஒரு பிடிவாதமா இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, இதுலேயும் அவர் மனதில் மாற்றங்கள் ஏற்படும், முடிவுகளில் மாற்றங்கள் ஏற்படும். இன்னும் தேர்தலுக்கு ஓராண்டு காலம் இருக்கு.
சார் சார் இன்னொரு பக்கம் பாஜகவோட அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது, இப்போ நீங்க வந்து பாஜக எதிர்ப்புகளா பேசி நான் பார்த்துருக்கிறோம். இப்போ நீங்களே வந்து அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைப்பதுங்கிறது ஒரு தேர்தல் வியூகத்தில் ஒரு வெற்றி பெறும் நீங்க நினைக்கிறீங்களா?
கடந்த நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட யாரும் கூட்டணி இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஒரு மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொல்லி பள்ளி குமாரபாளையத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசினார். ஆனால் அவரால் அமைக்க முடியல. அப்போ அந்த நாடாளுமன்ற தேர்தல் விளைவுகள் எப்படி இருந்தது? seeman தனியாக இருந்தார், என்டிஏ கூட்டணி தனியாக இருந்தது, அதிமுக கூட்டணி தனியாக இருந்தது. திமுக 40க்கு 40 சுலபமாக வெற்றி அடைந்து விட்டார்.
ம்.
இதானே தமிழ்நாடு கண்ட சமீபத்திய உதாரணம்.
ம். ம். ம்.
சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமி முதல்ல என்ன நினைச்சாரு? திமுகவோட கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியோ விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்டுகளோ அங்கிருந்து விலகி வந்துருவாங்கன்னு எதிர்பார்த்தார்.
ம்.
யாரும் வரல. விஜயோடு ஒரு கூட்டணிக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் பேசப்பட்டன. அது பெரிய அளவில் முடிவு எட்டப்பட்டதாக இல்லை. அடுத்து seeman பொறுத்த வரைக்கும் அவரோடவும் சில முயற்சிகள் வந்து நடந்தது. அவரும் தனித்து நிற்கிற அந்த முடிவில் தான் அவரும் வந்து இருக்கார்.
ம்.
தனித்து நின்றால் 2016 அம்மா இருந்த காலத்தில் அதிமுக வெற்றி அடைந்தது.
ம்.
அந்த வலிமை இன்றைக்கு அதிமுகவில் இல்லை. அன்றைக்கு 45% வாக்குகளை கொண்டதாக இருந்தது. இன்றைக்கு இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய, அவரை பொதுச் செயலராக கொண்டவர்கள் அதிகபட்ச ஒரு வாக்கு வலிமையை நம்ம எடுத்துட்டோம்னா ஒரு 25% வச்சுக்கலாம். கூட்டணியில் இருக்கிற தேமுதிக கூட வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவோடு பயணிக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்கு என்று அரசியலில் பார்க்கப்படுகிறது.
ம்.
சென்ற முறை கூட்டணியில் இல்லாத திரு கமலஹாசன் மீண்டும் திமுக கூட்டணியில் அவரும் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப திமுக கூட்டணியில் எந்த பிளவுகள் இல்லை, பிரிவுகள் இல்லை, கூட கமலஹாசன் சேர்றாரு.
ம்.
தேமுதிக ஒருவேளை அங்க அந்த கூட்டணிக்கு சேரலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. அடுத்து seeman பொறுத்த வரைக்கும் அவர் தனித்தே தான் போட்டியிடுவேன் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அப்போ அதிமுகவுக்கு இருக்கிற வாய்ப்புகள் இரண்டே இரண்டு.
ம்.
தனித்து நின்று வெற்றி பெறுகிற சூழ்நிலை இல்லை. அது நம்ம அந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளணும், ஒத்துக்கொள்ளணும்.
ம். ம்.
வாய்ப்புகள் இரண்டே இரண்டு. விஜய் பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னால் அதிமுக அவருக்கு ஒரு அளவோடு சீட்டு கொடுத்து ஒரு 20 சீட்டு 25 சீட்டுக்குள்ள நிறுத்தி அதிமுக தேர்தலை சந்திக்கிற பொழுது அது அதிமுகவுக்கு பலமுள்ளதாக அது வந்து அமையும். ஆனால் திரு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளில் முதலமைச்சர் அல்லது துணை முதலமைச்சர், இந்த பவுன் கல்யாண் மாடல் இது மாதிரி தான் வந்து பேசப்படுது. அப்படி எடுத்துக்கொண்டால் அடுத்து வருகிற எதிர்காலத்தில் இன்னும் ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு எடுத்தீங்கன்னா அது அதிமுகவுக்கே ஒரு சேலஞ்சாக, ஒரு போட்டியாக விஜய் உருவாகி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ம்.
பாஜக என்பது அங்க தனி மனித வழிபாடுகள் குறைவு, பெரிய அளவில் அங்க தனி மனித வழிபாடுகள் இல்லை. நான் என்னுடைய புரிதல், நான் புரிந்து கொண்டவரை பாஜக என்பது ஒரு சித்தாந்தங்களால், இந்துத்துவ சித்தாந்தங்களால் கட்டமைக்கப்பட்டது.
ம்.
RSS கொள்கைகளால் அது வந்து வடிவமைக்கப்பட்ட கட்சி.
ம்.
அப்ப அந்த சித்தாந்தங்களை தமிழ்நாட்டில் அவர்கள் கால் ஊன்றுவதற்கோ வேறு ஊன்றுவதற்கோ அல்லது தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கோ இன்னும் 50 ஆண்டுகளுக்கு குறைவில்லாமல் ஆகும்.
ம்.
அப்ப இந்த ரெண்டு சூழ்நிலைகளையும் நம்ம எடுத்து பார்த்தால் எது நமக்கு குறைஞ்ச டேமேஜ் அதிக பலன் என்றால் என்டிஏ கூட்டணி.
ம்.
இது ஒரு பார்வை. இன்னொரு பார்வை எடுங்க. இப்ப அதிமுகல 45% 25% குறைஞ்சிருக்குன்னு சொல்றோம். எங்க போச்சு இந்த 20%? 1% அம்மா காலத்துல வாக்கு வங்கியாக இருந்த seeman இன்றைக்கு 8%. ஒருவேளை விஜய் அம்மா காலத்துல அரசியல் இல்லாத விஜய் இன்றைக்கு வந்தா அதுல ஒரு 8%. நோட்டாவோடு ஒப்பிடப்பட்ட பாஜக இன்றைக்கு 14%, 18% பல மாறுபட்ட கருத்துக்கள்னாலும் அவர்களிடத்துல ஒரு வளர்ச்சி. அப்ப இந்த 20% என்பது இப்படி பல கூறாக பிரிந்து நிற்குது. அப்ப இதை ஒருமுனைப்படுத்த வேண்டும் என்பதுதான் நோக்கம்.
ம்.
அப்ப அந்த விதத்துல இந்த தேர்தலுக்கு பாஜகவோடு பயணிப்பதை தவிர அதிமுகவுக்கு வேற வழி இல்லை. இது பல பேர் விமர்சனம் செய்வாங்க.
இல்ல இல்ல வேற வழி இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல, ஒரு நான் முடிச்சிடுறேன்.
ஏற்கனவே ம்.
அந்த விமர்சிக்கிறவர்கள் யாருன்னா அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், அப்புறம் இந்த சோசியல் மீடியா ஆக்டிவிஸ்ட். அவங்களது நோக்கம் என்பது, இப்ப என்னுடைய நோக்கம் அதிமுக வெற்றி பெற வேண்டும், திமுகவை தேர்தலில் வீழ்த்த வேண்டும்.
ம்.
ஆனா பல பேர் உள்நோக்கத்தோடு திமுக ஆள வேண்டும், அதற்கு அதிமுகவில் குழப்பத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக சித்தாந்தம், பாஜகவோட கூட்டணி எப்படி சேரலாம், நீங்க நேத்து பாஜகவை எதிர்த்தீங்க, இன்னைக்கு எப்படி தேர்தலில் கூட்டணி சேரலாம், பண்டாரம் பரதேசின்னு சொன்ன கலைஞர் போய் சேரலையா?
ம். ம்.
அப்ப இந்த தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த இந்த முடிவுல ஒரு மிகப்பெரிய தவறு இருப்பதாக நான் பார்க்கல. இது ஒரு சூழ்நிலை கருதி எடுக்கப்பட்ட முடிவு. ஆனா அதே சமயத்துல ஒன்றுபட்ட அதிமுக தேவை. ஏன் தேவைன்னா, சென்ற அந்த பாஜகவினுடைய வாக்கு வங்கியினுடைய வளர்ச்சி என்பது அதிமுகவை சார்ந்தவர்கள், எடப்பாடி பழனிசாமியோடு மாற்று கருத்து கொண்டவர்கள், அவர்களது வாக்குகளும் அண்ணா பாஜகவோட வாக்கு வங்கியில சேர்ந்திருக்குது.
ம்.
அப்ப தேர்தல் காலகட்டங்கள் அந்த மாதிரி அதிமுகவில் இருக்கக்கூடிய கசப்புகள், பிளவுகள், மனம் ஆச்சரியங்கள் மாற்று சக்திகளுக்கு அது உதவுவதாக அமைந்துவிடக்கூடாது. அது அதிமுக வாக்கு வங்கியை குறைத்து மற்றவர்களது வாக்கு வங்கியை உயர்த்துகிறது.
ம்.
அப்ப அதனால ஒன்றுபட்டு அதிமுக தேவை, தனித்து ஆட்சி அமைக்கிற அதிமுக தேவை, கூட்டணி ஆட்சியாக அது இருக்கக்கூடாது. இந்த முறை ஒரு பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொள்வதிலும் பெரிய தவறு இல்லை என்பதுதான் நான் பார்க்கிறேன்.
இல்லை, பெரிய தவறு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி வெளியே வந்தப்போ தொண்டர்கள் விருப்பத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் வெளியே வந்தோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க. தொண்டர்கள் சில இடங்கள்ல வெடி வச்சு கொண்டாடினதெல்லாம் பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்கள் உடனடியாக செய்யும்போது தொண்டர்களை ஏற்றுக்கொள்வாங்க. இல்லை ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியை தொண்டர்களே பார்க்க மாட்டாங்களா?
இல்லை, இது ஒன்றும் பெரிய யாரும் சந்தர்ப்பவாத கூட்டணி இல்லை. இப்போ நானே என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு எடுத்தீங்கன்னா அந்த இந்துத்துவ சித்தாந்தங்களுக்கு எதிரான கருத்துக்கள். தமிழகம் என்பது திராவிட பூமியாக இருக்க வேண்டும், அதிமுக என்பது திராவிட கொள்கைகளில் பயணிப்பதாக இருக்க வேண்டும். அப்ப கொள்கைகளில் மாற்றம் இல்லை.
இப்போ உங்களுடைய கருத்தா அதிமுக பாஜக கூட்டணி தனிப்பட்ட கருத்தா இது வேண்டாங்கிறதா உங்க முடிவா இருக்குமா?
இல்லை, நீங்க தேர்தல் கூட்டணி வேற, சித்தாந்த எதிர்ப்பு.
ம்.
நீங்க ஒரு ஜனங்க ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடுற போது நீங்க ரெண்டு விதமா போடுவாங்க. திமுகனால நான் இந்த முறை பாதிக்கப்பட்டிருக்கிறேங்க, அதனால திமுகவுக்கு எதிராக யார் வலிமையாக இருக்கிறாங்க அவங்களுக்கு நான் ஓட்டு போடுறேங்க.
ம். ம்.
இதுதான், இது ஒன்று.
ம்.
இப்படி வாக்களிப்பவர்கள் தான் அந்த எதிர்மறை வாக்குகள், அந்த வாக்கு முறை தான் தமிழ்நாட்டில் அதிகம்.
ம்.
இதுல யாரோட சித்தாந்தம் ஏற்புடையதாக இருக்குது, யாரோட கொள்கைகள் ஏற்புடையதாக இருக்குது, அந்த கொள்கையை பார்த்து நான் வாக்களிக்கிறேன் என்பது குறைவு.
ம்.
குறைவு.
ம்.
அந்த தனிப்பட்ட பாதிப்புகள் இல்லாதவர்கள் தான் சித்தாந்தத்தை பார்த்து வாக்களிப்பார்கள்.
ம்.
அப்ப அது குறைவு, அதுல ஒரு டேமேஜ் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
அதுல நமக்கு ஒரு 5% டேமேஜ் வருதுன்னா அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் வலிமையான கூட்டணி அதிமுக கூட்டணி, திமுகவை வீழ்த்தி ஆள வாய்ப்புள்ள கூட்டணி என்பதில் 25% நமக்கு அதிகமாக கிடைக்கும்.
ம். சார், இப்போ இன்னும் நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, விஜயோட கூட்டணி வைக்கிறதா இல்லை பாஜகவோட கூட்டணி வைக்கிறதா எது குறைந்தபட்ச டேமேஜ் அப்படிங்கும்போது பாஜகன்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கே தெரியும் பாஜக தன்னுடைய கூட்டணி இருக்கக்கூடிய எத்தனை கட்சிகளை அழிச்சிருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும் எந்த வகையில் விஜயை விட பாஜகவோட கூட்டணிக்கு டேமேஜஸ் கம்மின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் இப்ப விஜயகாந்த் இருக்கார். விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பிச்சு தனித்து நின்றார். அவருக்கு 63 சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மையா, நம்பர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, 40ன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அந்த சட்டமன்ற உறுப்பினர்களையும் எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தையும் பெற்றுக் கொடுத்தது யார் அவருக்கு?
ஜெயலலிதா அம்மையார்.
அதிமுக. அதே விஜயகாந்த் நல்ல உடல்நலத்தோடு இருந்திருந்தார்னா அம்மா மறைவுக்கு பிறகு அவர் ஒரு சக்தியாக திகழ்ந்திருப்பாரா இல்லையா?
ம்.
திகழ்ந்திருப்பார். இன்றைக்கு விஜய் கேட்கிற துணை முதலமைச்சர் அல்லது ஒரு மிக பெரும் அதிக அளவில் சீட்டு இதெல்லாம் வருகிற பொழுது இன்னும் ஒரு 20-25 ஆண்டு காலத்துக்கு நம்ம அதிமுக தொண்டர்கள் விஜய் கட்சியை, அவருடைய சின்னத்தை, அவருக்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்தால் நாளை அது அதிமுகவுக்கு எதிராக போகும். அதனால தான் நான் சொன்னேன், தனி மனித வழிபாடுகள்.
ம்.
இது விஜய்ங்கிறது தனி மனித அரசியல், பாஜகங்கிறது சித்தாந்த அரசியல். மக்கள் வாக்களிப்பது என்பது சித்தாந்தத்தை பார்த்து வாக்களிப்புகிற சதவீதம் குறைவு.
அதனாலதான் பாஜக ஓட்டு கம்மி.
இல்ல, கூட்டணி கட்சிகள் பழைய இதை அழிச்சது பாஜக இல்லையா?
ஓட்டு ரெண்டு விஷயத்தை நீங்க மிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன் பாஜகவுக்கு ஓட்டு குறைச்சல்? தனி மனித வழிபாடுகளோ தனி மனித அட்ராக்ஷன் கிடையாது, சித்தாந்தத்துக்கு வர்ற வாக்கு. அப்ப அது குறைச்சலா தான் வரும். தனி மனிதர்களுக்கு வருகிற வாக்கு, அந்த தனி மனித அட்ராக்ஷனுங்கிறது ஜாஸ்தி. அப்ப அதனால பாஜக பிரச்சனை இல்லை.
ம்.
ரைட். அடுத்த கேள்வி உங்களுக்கு, ஏன் அப்ப வந்து மற்ற மாநிலங்களில் அவர்கள் வந்து கூட்டணி கட்சிகளை எல்லாம் அழித்து அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பல பேர் இன்றைக்கு இது வந்து எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒரு தனி மனிதனை வளைச்சிட்டால் அதிமுகவை அழிச்சிடலாம்லாம் ஒன்றும் கிடையாது. 1000 பழனிசாமிகள் தோன்றி வருவார்கள். அப்ப இந்த இயக்கம் என்பது அந்த திராவிட சித்தாந்தத்தில் பயணிக்கிறோம், அந்த வழியில் பயணிக்கிறோம்.
ம்.
இன்றைய திமுக அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு என்கிற அந்த லிமிட்டெட் பர்பஸுக்கு மட்டுமே அதை பயன்படுத்தி கொள்கிறோம் என்பதில் நிச்சயமாக இந்த இயக்கத்தை எதிர்காலத்தில் பாதுகாப்பதற்கோ அல்லது இந்த இயக்கம் ஒன்றுபடுதுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்படுகிற பொழுது இந்த நீங்க சொல்றீங்க இல்லையா, மகாராஷ்டிரால ஏற்பட்டது, பீகார்ல ஏற்பட்டது, மற்ற மாநிலங்கள்ல ஏற்பட்டது.
ம்.
அடுத்து அவர்களுக்கும் மத்தியில 2 முறை முடிஞ்சு இப்ப 3வது முறை ஆட்சி அமைக்கிறாங்க. திருப்பி 4 முறை 5 முறை வரும்போது அந்த சலிப்புகளும் அதனுடைய எதிர்ப்புகளும் அவர்களுக்கு வந்து உருவாகும்.
ம்.
ஒருவர் ஒரே வழியில் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் வெற்றி பெற்றுவிட முடியாது. அதை தற்காத்து கொள்ளுகிற வல்லமையை அதிமுக பெற வேண்டும், பெற்றுவிடும் என்று நான் நம்புறேன்.
சார், இப்போ சி ஓட்டர்ஸுடைய கருத்து கணிப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்களை காட்டிலும் விஜய் அவர்களுக்கு கூடுதலான செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தகவல் வரதா பார்க்குறோம். இப்போ அதிமுக ஆப்ஷன் விஜயாக இருக்கலாமா?
இல்லை, நீங்க வேறொரு கருத்து கணிப்பு எடுத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை விட எனக்கு நிறைய செல்வாக்கு இருக்குதுன்னு கூட எடுத்து போட்டுக்கலாம். அது என்ன காசா பணமா சும்மா ஒன்று போட்டுக்கிறது தானே. அதில் ஒரு பெரிய ஒரு அடிப்படை. இப்போ இன்னைக்கு ஏதாவது தேர்தல் நடக்குதா? இப்போ ஏதாவது தேர்தல் நடந்துட்டு இருக்கா?
இப்போ தேர்தலுக்கான ஃபீவர் இப்போ தொடங்கி இருக்குது தானே?
எதுக்காக சி ஓட்டர் இப்போ எதுக்காக வந்து இப்போ அந்த கருத்து கணிப்பு நடத்துனாங்க சொல்லுங்களேன்? என்ன தேவை?
இல்லை, அதிமுகவை காட்டிலும் அதிகமான செல்வாக்குடையதா தவெக இருக்குன்னு.
அப்போ அது வந்து ஒரு மோட்டிவ் தானே, ஒரு மோட்டிவேட்டட் தானே. அதாவது தேர்தல் வியூக வல்லுநர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்காக அது செஞ்சது தானே. விஜய்க்கு எத்தனை சதவீத வாக்குன்னே கிடையாது, அவங்க ஒரு கட்டமைப்பு கிடையாது, தனித்து எங்கேயும் அவங்க வந்து அவங்களுடைய பலம் நிரூபிக்கப்படலை. அதனால அவர் தன்னை நிரூபித்து வரட்டும்.
ம்.
இதே என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் இன்னொரு கமலஹாசன்.
ம்.
கமலஹாசன் என்ன சொன்னாரு? நான் என்ன மையம்னாரு. என்ன மையம்னா லெஃப்ட் இல்லை ரைட்டு இல்லை சென்டர்னாரு. கடைசியில் என்னாச்சு?
ம்.
நேராக போய் திமுக சரணாகதி அடைஞ்சிட்டாரு. அது போல 2 முறை அவர் தனியாக விழுந்து எந்திரிச்சாருன்னா 3வது முறை அவர் அதிமுக சரணடைந்து விடுவார்.
சார், இன்னொரு விஷயம் சார், இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் நீங்கள் சந்திச்சதாக செய்திகள் வருது. அதோட இன்னொரு பக்கம் seeman அவர்களும் சந்திச்சதாக செய்திகள் வருது. அவர் அதை மறுத்திருக்கிறாரு. இப்போ seeman அவர்களை இந்த கூட்டணிக்குள்ள அல்லது என்டிஏக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சி இருக்குதா சார்?
இல்லை, seemanுக்கு சில சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று அவர் நினைத்தால், அவர் கருத்திலும் சில மாற்றங்கள் ஏற்பட்டால் அவர் இந்த கூட்டணியில் இணைந்து பயணிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
சந்திச்சதா வரக்கூடிய செய்திகள் உண்மையா சார்?
அது நீங்க அவர்கிட்ட கேட்கணும். அவர் சந்திச்சாரா இல்லையான்னு என்ன கேட்டது எனக்கு எப்படி தெரியாது.
சரி.
அவர்கிட்ட தான். ஏன்னா seeman அவர்களது மறுப்பு என்பது, seeman எப்பவுமே ஒரு கருத்துல ரொம்ப உறுதியா இருந்தாருன்னு வச்சுங்களேன், அவருடைய அந்த பேச்சின் வேகமே வேற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் அந்த வேகம் கம்மியா இருக்கு,
ம். அப்போ ஒரு புள்ளி வைக்கிறீங்க.
அந்த வேகம் குறைச்சலா இருக்குன்னு தான் சொன்னேன்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ரைட்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.